Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
வெனிசுலா விவகாரம், மடுரோ வந்து நாடு கடத்தப்பட்டார் America வுக்கு. அதன் பிறகு தற்காலிக அதிபரை வச்சுக்கிட்டு இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு வெனிசுலா. கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி எண்ணெய் பீப்பாய் வந்து America வுக்கு போயிட்டு இருக்கிறதாக Trump அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மச்சாடோ அவர்கள் அவங்களுக்கு கொடுத்த நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசை வந்து ட்ரம்ப்புக்கு கொடுத்துருக்காங்க. வெள்ளை மாளிகைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு அந்த நோபல் பரிசை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து வெனிசுலாவை ஆள போறேன் விரைவில் அப்படின்றத அவங்க சொல்ல கூடிய விஷயமா இருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு Venezula America விவகாரத்துல?
அதான் இப்போ அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன ஒரு ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருவோம். சில்வர் பட்டன் என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, சில்வர் பட்டன் வேணும்னா நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றது தெரியல எனக்கு. ஸோ அதனால அது ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுது. நான் என்ன நினைச்சேன்னா, 1 lakh வந்தாச்சுன்னா வீட்டுக்கு டைரெக்டா சில்வர் பட்டன் அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம அட்ரஸ்லாம் அவங்ககிட்ட இருக்கு. ஸோ வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சேன். பட் அதை அப்ளை பண்ணும் போல ஏதோ மெயில் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால சில்வர் பட்டனை இன்னும் அப்ளை பண்ணல. ப்ராபப்ளி நாளைக்கு அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணா வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அதன் பிறகு ஒரு மாசம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்ளை பண்ணோம்.
அதுக்கு அப்ளை பண்ணுமா? அதை ஓகே.
அப்ளை பண்ண பிறகு ஒரு மாசமும் இன்னமும் ஆகும். அதன் பிறகு அது கையில கொடுப்பாங்க. கையில கொடுத்த பிறகு உங்க கிட்ட நாங்க காமிக்கிறோம்.
அதனால அன்பார்ச்சுனேட்லி இன்னும் கைக்கு வரல. ஸோ வெனிசுவேலால சில முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குதா நம்ம பார்க்கணும். முக்கியமா இப்ப வெரோனிகா அப்படின்ற ஒரு Oil டேங்கரை கைப்பற்றிட்டாங்க. இது 6வது Oil டேங்கர். நம்ம ஏற்கனவே ஒரு டிஸ்கஸ் பண்ணோம். மடூரோவை கிட்னாப் பண்றதுக்கு முன்னாடி ஸ்கிப்பர் அப்படின்ற ஒரு Oil டேங்கரை கைப்பற்றினாங்க. அது 2வது Oil டேங்கரை அப்ப கைப்பற்றினாங்க. இப்ப வெரோனிகா அப்படின்ற இன்னொரு Oil டேங்கரையும் கைப்பற்றிருக்காங்க. இது 6வது வெனிசுவேலன் Oil டேங்கர். ஸோ மொத்தம் 6 Oil டேங்கர்ஸை கைப்பற்றிருக்காங்க. ஸோ அமெரிக்கன்ஸ் இப்ப என்ன பண்றாங்க, அவங்களோட கப்பல் படைய கரேபியன்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வெனிசுவேலா மேல பெரிய பொருளாதார அழுத்தத்தை போடுறாங்க. ஸோ இப்படி Oil டேங்கர்ஸை ஒவ்வொன்றா கைப்பற்றினா என்ன ஆகும், வெனிசுவேலாவால வர்த்தகம் பண்ண முடியாது. இது ஒரு நேவல் குவாரண்டைன் பாங்க. ஸோ கம்ப்ளீட்டா வெனிசுவேலாவை தனிமைப்படுத்துறாங்க. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்ன, வெனிசுவேலா மேல பெரிய ஒரு அழுத்தத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்ப வெரோனிகா அப்படின்ற அந்த Oil டேங்கரையும் கைப்பற்றிட்டாங்க. வெரோனிகா அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நேம். என்னன்னா, இப்ப பவுலோ கோவேலோன்னு ஒரு ஃபேமஸான ஒரு எழுத்தாளர் இருக்காரு, ஆல்கமிஸ்ட்லாம் அவர் தான் எழுதினார். அவர் வெரோனிகா டிசைட்ஸ் டு டை அப்படின்ற ஒரு நாவலும் எழுதியிருக்காரு. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாவல். ஸோ அந்த வெரோனிகான்ற பேரை சொல்லும் போது அதான் ஞாபகம் வருது. ஸோ அந்த வகையில இப்ப அமெரிக்கன்ஸ் அந்த ப்ரெஷரை வந்து அதிகமா போட ஆரம்பிக்கிறாங்க. இது ஏன் போடுறாங்க?
வெனிசுவேலால இப்ப இருக்கக்கூடிய தற்காலிக பிரசிடென்ட் இருக்காங்க பாருங்க, அவங்கள வழிக்கு கொண்டு வருவதற்காக இந்த விஷயங்கள் பண்றாங்க. அதை வெற்றிகரமா செஞ்சுக்கிட்டும் இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க டெல்சி அப்படின்றவங்க இப்ப பிரசிடென்டா இருக்காங்க. அவங்க பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் வீரவசனம் எல்லாம் பேசினாங்க, இந்த மாதிரி இல்லீகலா மடுரோவை கடத்திட்டாங்க அப்படின்லாம் பேசினாங்க. இப்ப அவங்க பெரிய அளவுல இறங்கி வந்திருக்காங்க. நாங்க வெனிசுவேலால ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அலோவ் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஸோ அமெரிக்க நிறுவனங்கள் உள்ள வந்து முதலீடு பண்ணலாம். அதே மாதிரி America வோட நாங்க கோஆப்ரேட் பண்றதுக்கும் ரெடியா இருக்கோம். ட்ரம்ப்போட நாங்க நான் ஃபோன் கால்லையும் டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ நல்ல ப்ரொடக்டிவான ஒரு டிஸ்கஷனா இருந்தது. நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கும் அந்த அம்மாவோட ஒர்க் பண்றதுல ஒரு விருப்பம் இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ ட்ரம்ப்பும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இல்லைன்னா Trump அட்டாக் பண்ணிருப்பார்ல, Trump பெருசா அட்டாக்லாம் பண்ணல, ஷீஸ் அ குட் லேடின்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பாசிட்டிவா தான் அந்த அம்மாவை பத்தி பேசியிருக்காரு Trump. ஸோ அந்த வகையில இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. இது நீங்க சொன்னீங்க இல்லையா, மச்சாடோவுக்கு இது சிக்கல்.
பிடிக்கல.
ஆமா, மச்சாடோவை பொறுத்தளவுல அவங்களுக்கு அடுத்த பிரசிடென்ட் ஆகணுன்ற விருப்பம் இருக்கு. அவங்க ஒரு Nobel Prize வின்னர். அவங்க மடுரோவை எதிர்த்து அரசியல் பண்ண ஒரு நபரும் கூட. ஸோ அந்த வகையில் அவங்களோட விருப்பம் என்னவா இருக்குன்னா அடுத்து நம்ம பிரசிடென்ட் ஆகணுன்ற விருப்பம் இருக்கு. ஆனா Trump இப்ப டெல்சியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. டெல்சி மேல அழுத்தம் போடுற மாதிரியும் தெரியல. நான் சொல்றது அப்கோர்ஸ் பொருளாதார அழுத்தம் போடுறாங்க. பொருளாதார அழுத்தம் போடுறது டெல்சியை வழி கொண்டு வருவதற்காக. ஆனா டெல்சிய மாத்தக்கூடிய பிளான் அவருக்கு இருக்க மாதிரி தெரியல. ஒரு பெரிய ஒரு ஆட்சி மாற்றமோ அதிகார மாற்றமோ கொண்டு வர பிளான் இருக்கிற மாதிரி தெரியல. அது டெல்சியும் கோஆபரேட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப மச்சாடோ என்ன பண்றாங்க, நம்ம சில ட்ரிக்கெல்லாம் காட்டுவோம் அப்படின்றதுக்காக அவங்களோட Nobel Prize அந்த ஒரு பெரிய ஒரு ஃப்ரேம் பண்ணி ஏதோ இருக்கு, அந்த பரிசை தூக்கிட்டு போய் Trump கிட்ட கொடுக்குறாங்க.
ஃப்ரேம். ஆமா,
Trump அப்படி சிரிச்சு நீங்க பாத்துருப்பீங்களா? அந்த டே ஃபுல்லா எல்லா பல்லையும் காட்டிட்டு நிக்கிறாரு அந்த போட்டோல.
இதுக்கு தானே ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி.
அவங்களுக்கும் அந்த அவரோட வீக்னஸ் தெரியுது பாருங்க. ஏன்னா ஒபாமாலாம் Nobel பீஸ் பிரைஸ் வாங்கியிருக்காரு. ட்ரம்ப்புக்கு ஒபாமா எல்லாம் பெரிய ரெஸ்பெக்ட் கிடையாது. அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைச்சா என்ன அப்படின்ற ஒரு பார்வை வந்து ட்ரம்ப்புக்கு மேபி இருக்கலாம். பட் டெஃபினட்டா Nobel Prize வேணுன்ற விருப்பம் ட்ரம்ப்புக்கு இருக்கு. அதை அவர் ஓப்பனா வெளிப்படுத்தியிருக்காரு. அது மச்சாடோவுக்கும் தெரியும். ஸோ மச்சாடோ இப்ப என்ன யோசிக்கிறாங்க, நம்ம கிட்ட தான் ஒரு பிரைஸ் தேவையில்லாம நம்மளோட ஷோரூம்ல இருக்குல்ல, ஷோரூம்ல என்ன சொல்லுவாங்க, இந்த வீட்டுல எல்லாம் ஒரு ஷோகேஸ்ல சும்மா தான் இருக்கு, அதை எடுத்து நம்ம கொடுப்போமே ட்ரம்ப்புக்கு கிட்டன்னு போய் கொடுத்துட்டாங்க.
ஓகே,
ஸோ மச்சாடோவோட எதிர்பார்ப்பு இப்ப என்னவா இருக்குன்னா, ஒண்ணு மச்சாடோவை Trump வந்து அங்கீகரிக்கணும். இப்ப அதை அவர் பண்ணல. Trump இப்ப என்ன சொல்றாரு, மச்சாடோவை பொறுத்தளவு நல்ல லேடி தான் அவங்க, ஆனா மக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி அவரு பேசியிருக்காரு. ஸோ அதை மாத்த வேண்டிய தேவை மச்சாடோவுக்கு இப்ப இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் மச்சாடோவை அங்கீகரிக்கணும். நாங்க மச்சாடோவை தான் பேக்கப் பண்றோம். ஸோ அமெரிக்கன்ஸை பொறுத்தளவுல எங்களோட பிரைமரியான ப்ரிஃபரன்ஸ்னா மச்சாடோ தான் அப்படின்ற அந்த அங்கீகாரத்தை கொடுக்கணும். America வோட பேக்கிங் மச்சாடோவுக்கு வேணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, Trump வந்து அந்த பேச்சுவார்த்தைகளை நிப்பாட்டணும். டெல்சியோட பண்ணக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகளை நிப்பாட்டணும். ஸோ அப்பதானே இவங்க கிட்ட வர முடியும். ஸோ அதுவும் நடக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது மச்சாடோவை அந்த இடத்துல உட்கார வைக்கணும். இது மூணாவது விருப்பம். ஸோ இந்த அஜெண்டாஸோட அந்த அம்மா இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க ஒரு நோபல் பீஸ் பிரைஸ் வின்னர். இவங்களோட லட்சணம் எப்படி இருக்கு பாருங்க. இவங்க இந்த பீஸ் பிரைஸ் தூக்கிட்டு போய் அங்க கொடுக்குறாங்க, Trump கிட்ட கொடுக்குறாங்க. Trump அங்க ஊரெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ரெண்டாவது, ஒருத்தன் அமைதியை விரும்பக்கூடியவனா இருக்கான்னா அவனுக்கு அதிகாரத்து மேல பெரிய விருப்பம் இருக்காது. அதிகாரத்து மேல பயங்கரமான வெறி இருக்கவன் தான் போர் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுவான். ஸோ இவங்கெல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்களை வச்சு பாருங்களேன், Nobel Prize வின்னர்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் பாருங்களேன். இந்த அம்மாவுக்கு அதிகாரத்து மேல எவ்வளவு வெறி இருந்தா இப்படி இறங்கி போய் அந்த அவார்டை போய் கொடுத்து ட்ரம்ப்போட சப்போர்ட்டை பெற முயற்சி பண்றாங்க. ஸோ அதிகார வெறி இவ்வளவு இருக்குன்னா அவங்க எப்படி ஒரு அமைதிக்கான ஆளா இருப்பாங்க? ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. அதே தான் முகமது யூனஸ்க்கும் பங்களாதேஷ்ல, அவர் ஒரு Nobel Prize வின்னர். இப்ப பவருக்கு வந்து அவர் பண்ணக்கூடிய சேட்டைகள் எல்லாம் பார்த்தோம்னா அதே மாதிரிதான் இருக்கு. இப்ப மைனாரிட்டிஸ் மேல அங்க அட்டாக் நடந்துட்டு இருக்கு. அதை அவர் ஸ்டாப் பண்றதுக்கு ரெடியா இல்லை. ஏன்னா அவரோட அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அங்க வன்முறை சம்பவங்கள் நடந்தாலும் முகமது யூனஸ் கண்டுக்க மாட்டேங்கிறார். சோ இவங்களுக்கெல்லாம் தான் Nobel Prize கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஹென்ரி கிசிஞ்சர் கொடுத்தாங்க. ஹென்ரி கிசிஞ்சர் பெரிய ஒரு ஜீனியஸ், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது, பெரிய பயங்கரமான புத்திசாலி. ஆனா அவரு அமைதிக்கான ஆள் கிடையாது. அவர் ஒரு அமெரிக்க அந்த மிலிட்ரி பவரை ஸ்ட்ரெச் பண்றதுக்கு உதவுன ஒரு ஆள் தான். மற்ற நாடுகளை மிரட்டுறது, வளைச்சு கொண்டு வர்றது, இதெல்லாம் பண்ண ஒருத்தர். ஸோ அவருக்கு இதே மாதிரி கொடுத்தாங்க, ஒபாமா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ்க்குலாம் கொடுத்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அதிகார வெறி இந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா Trump வந்து எல்லாத்தையும் இப்ப வழி கொண்டு வந்துட்டு இருக்காரு வெனிசுவேலாவை பொறுத்தளவுல.
ஓகே, எண்ணெயுமே அவர் சொன்ன மாதிரி அவர் நினைச்ச மாதிரி எண்ணெயெல்லாம் அங்கிருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எதற்காக நிக்கோலஸை கடத்தினாங்களோ அந்த விஷயங்கள் நிறைவேறிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஆனா இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் ஒன்று, லாங் டேர்ம் கோல்ஸ் ஒன்று. இப்போ ஷார்ட் டேர்மா நீங்க சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் வெனிசுவேலாவோட அந்த Oil அவுட்புட் பார்த்தோம்னா இப்போ America கிட்ட போகுது. அது காரணம் என்னன்னா அந்த Oil டேங்கர்ஸ் எல்லாம் கைப்பற்றுறாங்க. Oil டேங்கர்ஸ் எல்லாம் கைப்பற்றுனா அந்த எண்ணெயும் அவங்க எடுத்துப்பாங்க. அதுல இருந்து வரக்கூடிய லாபங்களும் இப்போதைக்கு America வோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா இது வந்து ஷார்ட் டேர்ம் தான். லாங் டேர்ம்ல வெனிசுவேலாவோட Oil ப்ரொடக்ஷனை நீங்க இன்க்ரீஸ் பண்ணும். அது சிக்கலான விஷயம். ஏன்னா வெனிசுவேலால இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப மோசமா இருக்கு. இந்த மடூரோ கவர்மெண்ட்டும் சரி, ஹியூகோ சாவேஸோட அரசும் சரி, அவங்க பெருசா அங்க இன்வெஸ்ட் பண்ணல. அப்படி இருக்கும்போது முதல்ல அங்க $100 பில்லியன் மேல பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணி நீங்க அதெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கப்புறம் அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கனாலும் நாளைக்கே சரியாயிராது. அது சில ஆண்டுகள் ஆகும். இங்கதான் பிரச்சனை இருக்கு. இப்போதைக்கு Oil டேங்கர்ஸை கேப்சர் பண்றது ஈஸி தான். அதை நீங்க கேப்சர் பண்ணிடலாம். கேப்சர் பண்ணி எண்ணெயை திருடிக்கலாம். இது ஆக்சுவலா திருட்டு தான், சர்வதேச சட்டங்களுக்கு எதிரான விஷயம், திருட்டு தான், திருடிக்கலாம். ஆனா நீங்க லாங் ரன்ல Oil ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணி சஸ்டைனபிளான ஒரு Oil ஃப்ளோவை கிரியேட் பண்ணணும்னா அது இப்ப உடனே இன்னைக்கு நாளைக்கு நடக்கிற விஷயம் கிடையாது. அங்கதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, நீங்க இப்ப இந்த Oil டேங்கர்ஸ் எல்லாம் கைப்பற்றுறீங்கல்ல, இதுவும் எவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்க முடியும்னு தெரியல. ஏன்னா இப்ப இந்த Oil டேங்கர்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆக முடியலன்னா வெனிசுவேலாவுக்கு பெரிய ரெவன்யூ லாஸ் ஏற்படுது. வெனிசுவேலா ஏற்கனவே பொருளாதார ரீதியா பெரிய சிக்கல்ல இருக்காங்க. இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல பார்த்தோம்னா வெனிசுவேலாவோட ஜிடிபி ஒரு 70% ஷ்ரிங்க் ஆயிருக்குன்றாங்க. எப்படி அவங்க கவர்மெண்ட்ல ரன் பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த Oil டேங்கர்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிட்டீங்கன்னா வெனிசுவேலாவுக்கு போய் சேரக்கூடிய பணம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிரும். அப்ப அரசுனால செயல்பட முடியாது, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகள்லாம் கொடுக்க முடியாது. ஆனா மக்கள் இப்ப அரசு சார்ந்து தான் இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி ஜிடிபி கம்ப்ளீட்டா ஷ்ரிங்க் ஆயிருச்சு. ஸோ மக்கள் கம்ப்ளீட்டா அரசை சார்ந்து தான் இருப்பாங்க. அரசு கிட்ட இருந்து தான் இலவசங்கள் வரும், அது வரும், இது வரும், சாப்பாடு அது இதுன்னு நம்பி இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் போய் சேராது. ஸோ அப்ப வெனிசுவேலால பெரிய குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு ட்ரம்ப்போட விருப்பமும் அதுதான் இருக்கும். ஏன்னா நான் சொல்ற பேச்செல்லாம் நீ கேட்கலன்னா உனக்கு நான் பணம் வரதை ஸ்டாப் பண்ணிடுவேன், மக்கள் உங்களுக்கு இதெல்லாம் திரும்பிடுவாங்க. இது நடக்கக்கூடாதுன்னா நான் சொல்றதை நீ கேட்கணுன்ற மாதிரி இப்போதைக்கு ப்ரெஷர் போடுறாரு. ஓகே, ஆனா லாங் டேர்ம்ல இது சரி வராது இல்ல. லாங் டேர்ம்ல நீ அங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் சரி பண்ணுவேன், அதுக்கு நிறைய பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அமெரிக்கன் கம்பெனிஸை பொறுத்தளவு அவங்க ரெடியா இல்லை, அவங்க கொஞ்சம் தயங்குறாங்க. அஃப்கோர்ஸ் அங்க என்ன நிறைய இருக்கு, ஆனா பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்ல வெனிசுவேலால. ட்ரம்ப்பை நம்பி அங்க நம்ம பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்றோம்னா போட்ட பணம் திருப்பி வருமானம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால அவங்களும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஷார்ட் டேர்மா ஓகே கொஞ்சம் பணம் வந்துட்டு இருக்கு வெனிசுவேலால இருந்து. ஆனா இது பத்தாது. ஏன்னா வெனிசுவேலாவோட டோட்டல் அவுட்புட்டு மொத்த Oil ப்ரொடக்ஷன்ல 1% தான். ஸோ இது மட்டும் America வுக்கு போதுமானதா இருக்காது. இந்த Oil டேங்கர்ஸை கைப்பற்றுவதன் மூலமாவோ இருக்கக்கூடிய எண்ணெயை வச்சோ Trump சாட்டிஸ்ஃபைடா இருக்க முடியாது. America வுக்கு அது போதுமானதா இருக்காது. America வுக்கு கிரவுண்டு கடியில இருக்கு பாருங்க Oil, அது வேணும். அது உடனே நடக்காது.
அப்போ இப்போதைக்கு வெனிசுலாவில் அந்த ஆட்சி மாற்றம் அப்படின்றது நடைபெற வாய்ப்பு இல்லையா? நோபல் பரிசுலாம் கொடுத்த பிறகும்
ஆமா, இப்போதைக்கு Trump வந்து டெல்சியோட ரொம்ப க்ளோஸா தான் போய்கிட்டு இருக்கார். க்ளோஸான்றதை விட சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையில தான் இருக்கார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இருந்தா Trump அடிச்சிருப்பார்ல. Trump வந்து ஷீஸ் அ குட் லேடி என்னமோ சொல்லியிருக்காரு, பாராட்டி தான் பேசிட்டு இருக்காரு.
அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக தான் மச்சுடோவும் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ரைட், நம்ம கையில் இருக்கக்கூடிய நோபல் பிரைஸை கொடுத்துருவோம், தலைவரை குஷிப்படுத்திடுவோம். அவங்களுக்கு தெரியுது ட்ரம்ப்புக்கு இந்த வீக்னஸ் இருக்கு. அவர்கிட்ட இறங்கி போய் அவருக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் செஞ்சா அவர் அதை என்ஜாய் பண்றாரு. ஸோ அதை செய்வோம், ட்ரம்ப்புக்கு இது பிடிக்குது, அதை போய் பண்ணுவோம், அவரோட ஈகோவை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம் அப்படின்றதுக்காக அதை பண்றாங்க. ஆனா Trump காரியக்காரரும் கூட தான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் நடக்குது. குழப்பங்கள் நடக்கும்போது இதை தப்பு பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஓவராலா நீங்க பார்த்தீங்கன்னா காரியத்தை கரெக்டா முடிச்சிடுறாங்க அமெரிக்கன்ஸ். இப்ப குழப்பங்களுக்கு நடுவுல காரியம் கரெக்டா முடிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அதனால அவர் காரியக்காரரும் கூட தான். அதனால சும்மா இந்த அவரை குஷிப்படுத்தினா உடனே எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாருன்னு கிடையாது. அப்போ ஒரு முட்டாளெல்லாம் இருக்கணும், அப்படியும் நடக்காது.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரான் வர்சஸ் America அப்படின்ற ஒரு ஃபைட்டானது போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Trump வந்து பாராட்டியிருக்காரு. கைது பண்ணவங்களை வந்து ஒரு 1000 பேர்கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஈரான் அரசு, அது வந்து பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அங்க என்ன அப்டேட்ஸ் இருக்கு?
அதான் இப்போதைக்கு அங்க போராட்டங்கள் முடிவுக்கு வந்துருச்சுன்றாங்க. ஆனா இப்ப பார்க்கக்கூடிய நியூஸ் என்னன்னா, தெஹ்ரான் இந்த மாதிரியான முக்கியமான இடங்கள்ல ஒரு மயான அமைதி இருக்கு. யூஸ்வலா பெரிய வயலன்ஸ் போராட்டத்துக்கு அப்புறம் மக்கள் ரொம்ப குவைட்டா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள எல்லாம் அமைதியா சேஃபா இருக்காங்க. இன்னும் இன்டர்நெட் வந்து ஃப்ரீயா இன்னும் இயங்க ஆரம்பிக்கல. ஏதோ 2% மட்டும் தான் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கு, மற்றபடி இன்னும் இன்டர்நெட் பிளாக் அவுட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ ஏறக்குறைய 10 days பார்த்தோம்னா ஈரான்ல இன்டர்நெட் பிளாக் அவுட் இருந்திருக்கு. இப்ப சில நண்பர்கள் வந்து கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தாங்க, CIA மொசாட்லாம் சேர்ந்துதான் அந்த கலவரத்தை தூண்டி விட்டாங்கன்னு. இது கூட உங்களுக்கு தெரியலையா? இதெல்லாம் சிஐஏவோட வேலை தான். இப்போ வந்து என்னன்னா, CIA மாதிரியான ஒரு அமைப்பு இன்னொரு நாட்டுக்குள்ள புகுந்து அந்த நாட்டுல கலவரத்தை தூண்டுறாங்கன்னா அப்ப அந்த நாட்டுல அரசு எதுக்கு இருக்கு? இது கூட பண்ண தெரியலன்னா அப்புறம் இதை கூட ஸ்டாப் பண்ண முடியலன்னா எதுக்கு கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருக்க? ஸோ அதே மாதிரி CIA மாதிரியான ஒரு அமைப்பால இன்னொரு நாட்டுக்குள்ள போய் செயற்கையா ஒரு போராட்டத்தெல்லாம் கிரியேட் பண்ண முடியாது. மக்களுக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்கணும், அதை ட்ரிகர் பண்ணி விடலாம், சில மிஸ்இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம், சில லீடர்ஸ்க்கு நீங்க பணத்தை கொடுத்து தூண்டி விடலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனா நீங்க இல்லாத ஒரு போராட்டத்தை நீங்க மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. ஸோ மக்கள்கிட்ட அதிருப்தி இருந்தாதான் நீங்க அதை செய்ய முடியும். ஸோ அந்த வகையில் அங்க பெரிய அதிருப்தி இருக்கு. அதை மேபி அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ணிருக்கலாம், மேபி மொசாட் அதை யூஸ் பண்ணிருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஆனா அங்க பிரச்சனை இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வெடிக்குதுன்னா அங்க ஏதோ சீரியஸான ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டாவது, Trump இப்போதைக்கு அவரு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் திருப்தியா தான் இருக்கேன், மக்களை கொல்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி அரெஸ்ட் பண்ணவங்களெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க, இதெல்லாம் நடக்குது, எக்ஸிகியூஷன்ஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்கன்றது Trump சொல்றதை நம்ப முடியாது. இதே மாதிரிதான் நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர் நம்ம பேசணும். இப்ப ஈரான்ல போய் பாம்பு பண்ணாரு, அமெரிக்கன்ஸ் பாம்பு பண்ணாங்க, நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணாங்க. அப்பவும் இப்படிதான் Trump சொன்னார், 2 weeks time கொடுப்போம்னு சொன்னார். கடைசியில 2 நாள் அட்டாக் பண்ணார்.
ஸோ அது எப்படி, அது இப்ப ஒருத்தர் முன்னாடி நிக்கிறாரு, உண்மையை சொல்லலாம் நான் 10 எண்ணுவேன், உண்மையை சொல்லலாம் ஷூட் பண்ணி சொல்லிட்டு 2 எண்ணும் போது ஷூட் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இது. டப்புன்னு ரெண்டாவது நாள் அட்டாக் பண்ணாங்க. ஸோ அதனால Trump சில விஷயங்கள் சொல்றாருன்னா அதை மிஸ்லீட் பண்றது கூட அதை சொல்லலாம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அங்கிருந்து இப்ப யூஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன்ற ஏர்கிராஃப்ட் கேரியர் இங்க வந்துட்டு இருக்கு. இப்ப இங்க சவுத் சைனா சீல இருந்து இப்ப அது மிடில் ஈஸ்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஏன் அந்த கப்பல் படையை கொண்டு வரணும்? ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் தனியா வராது, நிறைய விமானங்களோட வரும், ஃபைட்டர் ஜெட்ஸோட வரும், அது போக வேற நிறைய பெரிய பெரிய கப்பல்களோட வரும். இதெல்லாம் இப்ப ஏன் நடக்குது? ஸோ அதனால Trump இப்படி சொல்றாருன்றதுனால நம்ம இல்ல அட்டாக்லாம் இருக்காது, Trump இப்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காருன்னு கிடையாது. மிஸ்லீட் பண்றது அதை சொல்லலாம், ஈரேனியன் கவர்மெண்ட்டை டைவர்ட் பண்றதுக்கும் இதை அவரு சொல்லலாம். ஸோ Trump அட்டாக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் இங்க வருதுன்னா சீரியஸான விஷயம். இப்ப யோசிச்சு பாருங்க, இப்பதான் போய் இப்ப யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட கரேபியன்ல போய் நிப்பாட்டியிருக்காங்க. இப்ப அடுத்த ஏர்கிராஃப்ட் கேரியர் பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய பெரிய படைகளை கொண்டு போய் நாடுகளை மிரட்டிட்டு இருக்காங்க. யூஎஸ்எஸ்ஆர் இருக்கும்போது இப்படி America னால செயல்பட முடியல. இப்ப இந்தியாவுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. 1971ல தானே இண்டோ பாகிஸ்தான் வார் போயிட்டு இருக்கும்போது இதே மாதிரிதான் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணாங்க, யூஎஸ்எஸ் என்டர்பிரைஸ்னு ஒரு ஃபேமஸான ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர், அந்த டைம்ல அதான் ரொம்ப பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர். இப்போ வரைக்கும் அதான் பெருசுன்னு நினைக்கிறேன். நீளம் வைஸ் அது ரொம்ப பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர். அது வந்து நியூக்ளியர் இது ஏர்கிராஃப்ட் கேரியர் அது. ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை பே ஆஃப் பெங்காலுக்கு அனுப்புனாங்க அமெரிக்கன்ஸ். அது இந்தியாவில பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துச்சு. அப்ப சோவியத் யூனியன் என்ன பண்ணாங்க, இந்தியாவை சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட கப்பல் படையை நடுவில் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தோம்னா சோவியத் யூனியன் ஒரு பெரிய ஒரு கவுண்டர் ஃபோர்ஸ் இருந்தது. America கொஞ்சம் பயந்து இருந்தாங்க. இன்னைக்கு அமெரிக்கன்ஸை கவுண்டர் பண்றதுக்கு ஆளே இல்லை. இந்த லாஸ்ட் 30 இயர்ஸ் அமெரிக்கன்ஸ் கிட்ட இவ்வளவு பெரிய படைபலம் இருந்தாலும் அதை ரெக்லஸா யூஸ் பண்ணல, எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி யூஸ் பண்ணல. ஆனா இப்ப அதை பண்றாங்க. அதை அவங்க பண்ணும்போது அமெரிக்கன்ஸை ஸ்டாப் பண்றதுக்கு யாரும் இல்லை களத்துல. ஸோ அதனால ரொம்ப அக்ரெசிவா அவங்க செயல்படுறாங்க.
இப்பயும் சைனா இருக்காங்க, Russia இருக்காங்க, அவங்களால இது பண்ண முடியலன்றீங்களா?
சைனா கிட்ட America வை சேலஞ்ச் பண்ற அளவுக்கு பெரிய நேவல் பவர் கிடையாது, டெஃபினட்டா கிடையாது. Russia ட்ட சொல்லவே வேண்டாம். அன்னைக்கு இருந்த Russia வேற, யூஎஸ்எஸ்ஆர் வேற, இன்னைக்கு தனியா இருக்கக்கூடிய சின்ன Russia வேற. இந்த Russia வால America வை சேலஞ்ச் பண்ண முடியாது. அவங்க யுக்ரைன் கூட திணறிட்டு இருக்காங்க. ஸோ America வை இவங்கனால சேலஞ்ச் பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு America பார்த்தோம்னா கண்ட்ரோல் இல்லாம அவங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்புறம் மற்ற இந்த ஃபிளீட் அங்க போய் சேருன்னு வச்சுப்போம், மற்ற அந்த போர்க்கப்பல்கள்லாம் அங்க போய் சேருன்னு வச்சுப்போம். முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏர் ஸ்பேஸ்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நாளைக்கே ஈரான் நம்மளை அட்டாக் பண்ணாலும் அதை நம்மளால முறியடிக்க முடியும் அப்படின்ற சூழலை ஏற்படுத்திடுவாங்க. அவங்ககிட்ட ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி கிரவுண்ட்லயும் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் மிடில் ஈஸ்ட்ல நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டா அங்க ஈரான்ல இருக்கக்கூடிய கவர்மெண்டால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற சூழலை ஏற்படுத்திடுவாங்க. அதுதானே வெனிசுவேலால பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஏர் ஸ்பேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்மளை யாரும் அட்டாக் பண்ண முடியாதுன்ற ஒரு டிஃபென்ஸை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள புகுந்து இந்த விஷயத்த பண்ணாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த ஃபிளீட் இங்க வந்து சேர்ந்துருச்சுன்னா அந்த ஸ்ட்ரென்த் ட்ரம்ப்புக்கு கிடைக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈரான் வெனிசுவேலா மாதிரி கிடையாது. வெனிசுவேலாவை விட ஈரான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி மிலிட்ரி வைஸ். அவங்க கிட்ட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கான பலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் இருக்கு. ஸோ நீங்க அவங்கள கார்னர் பண்ணீங்கன்னா அவங்க உங்களை ஹெவியா அட்டாக் பண்ண முடியும். அதுக்கான கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்கு. அஃப்கோர்ஸ் அமெரிக்கன்ஸ் கிட்ட அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் டெஃபினட்டா அந்த டிஃபென்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் டேமேஜையும் ஏற்படுத்த முடியும். வெனிசுவேலா மாதிரி சிட்டிங் டக்குமாங்களே, வெனிசுவேலா அப்படிதான் உட்காந்துருந்தாங்க. அவங்க கிட்ட பெரிய அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டான டெக்னாலஜியோ மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸோ கிடையாது.
இறந்து போனவங்களே கியூபா வீரர்கள் தானே.
கியூபா வீரர்கள். அது காரணம் மடூரோ நம்பல, வெனிசுவேலாக்காரங்களும் நம்பல. அவருக்கு தெரியும் இவங்க கிட்ட நம்ம பொறுப்பை விட்டோம்னா நம்மளை தூக்கிடுவாங்கன்னு தெரியும். ஸோ அதனால கியூபாக்காரங்களை உள்ள இறக்குனாரு. ஏன்னா கியூபா வெனிசுவேலாவை நம்பிதான் இருக்கு, இன்னைக்கும் நம்பிதான் இருக்கு. அப்ப மடூரோவை நம்பிதான் கியூபா இருக்காங்க. அப்ப கியூபன்ஸ் மடூரோவை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க? கியூபன்ஸுக்கு மடூரோ தேவை. அதனால அவர் கியூபாக்காரங்களை உள்ள கொண்டு வந்தாரு. இறந்தவங்க 20க்கும் மேற்பட்டவர்கள் கியூபன்ஸ். ஸோ வெனிசுவேலாவுக்கு பெரிய மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸ் கிடையாது. ஆனா ஈரானுக்கு அது உண்டு. ஸோ அதனால இந்த போர்க்கப்பல்களெல்லாம் அங்க கொண்டு வந்தாலும் America எப்படி மூவ் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். ஆனா Trump சொல்ற விஷயத்தை நம்ம அப்படியே எடுக்க முடியாது. அவரு சில விஷயங்கள் பண்றதுக்கு ரெடியா இருக்கலாம். ஏன்னா அவரை பொறுத்தளவுல ஈரான் மக்கள் அவருக்கு கவலை. இப்ப அவர் சொல்றது என்ன, ஈரான் மக்கள் இறக்கல, சோ we are happy, நான் அட்டாக் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் அவருக்கு பிரச்சனை. அவருக்கு என்ன வந்தது ஈரான் மக்களை பத்தி? ஈரான் மக்களை பத்தி உட்காந்து Trump யோசிச்சுட்டு இருப்பாரு. சோ ட்ரம்ப்புக்கு ஈரானோட லீடர்ஷிப் கிட்ட பிரச்சனை இருக்கு. ஈரான் லீடர்ஷிப் பல ஆண்டுகளா பவர்ல இருக்காங்க. சோ அவங்கள தூக்கணுன்றதான் ட்ரம்ப்போட டார்கெட். அப்ப அதுக்கான வேலைகளை அவர் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது போக இப்ப பொருளாதார ரீதியான அழுத்தமும் போடுறாங்க. எப்படி வெனிசுவேலாவுக்கு பொருளாதார ரீதியான அழுத்தம் போடுறாங்களோ அதே மாதிரி ஈரானுக்கும் போடுறாங்க. சோ நாளைக்கு இந்த கப்பல் படையெல்லாம் அங்க போச்சுன்னா அந்த பொருளாதார அழுத்தமும் பலப்படுத்தப்படும். இப்ப ஏற்கனவே நம்ம போன இன்டர்வியூல பார்த்தோம்ல, 25% டேரிஃப் போட்டிருக்காங்க. ஈரானோட யாரெல்லாம் ட்ரேட் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் 25% டேரிஃப். இந்தியாவுக்கு சிக்கல் தான், சைனாவுக்கு சிக்கல் தான். இப்ப நேத்து நான் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், நேரு அவரோட டிஸ்கவரி ஆஃப் இந்தியால ஈரான் பத்தி பேசுறாரு. பெர்ஷியன் எம்பையரோட பழைய ஹிஸ்டரி எப்படி இந்தியாவுக்கும் இரேனியன் மக்களுக்கும் ஹிஸ்டாரிக்கலா பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குன்றத ரொம்ப அழகா அவரு பேசியிருப்பார். சில விஷயங்கள் மேபி டிஸ்பியூட் பண்ணலாம், பட் ட்ரெடிஷ்னலாவே நமக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு கனெக்ஷன் உண்டு. இங்க இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சர் பார்த்தோம்னா இரேனியன் இன்ஃபுளுன்ஸ் நிறைய இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் பேசியிருப்பார். ஸோ இன்னைக்கும் இருக்கு.
இன்னைக்கும் ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் ஸ்ட்ராங்கான கனெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப கூட பாருங்க, நம்ம சாபஹர் போட்டு நமக்கு ரொம்ப அவசியம். ஸோ அதனால இப்ப Trump இந்த அக்ரஸிவான நடவடிக்கைகளை எடுக்கிறது இந்தியாவுக்குமே சிக்கல் தான். Trump பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்தியாவுக்கு பிரச்சனையை கொடுக்குது. Trump அவர் அக்ரஸிவ், அவங்க Russia வை அக்ரஸிவா Trump டீல் பண்ணும்போதும் நமக்கு பிரச்சனை தான். வெனிசுவேலாவை டீல் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை வரும். ஈரானை டீல் பண்ணும்போது பிரச்சனை வரும். ஸோ இவர் இப்படி பண்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் சிக்கல் தான் கொடுக்குது. இப்ப
ஓகே, அப்ப மோடி அவர்கள் கவனமா பார்த்துட்டு இருக்காரு, ஏன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி.
கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல, பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களேன்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே, இப்ப ஈரான்ல இப்போதைக்கு கொஞ்சம் காமான சூழல் தான் இருக்கு.
காமா தான் இருக்கு. ஆமா ஆமா.
ஓகே,
ஏன்னா அந்த கலவரங்கள்ன்றது அது பெர்மனண்டா போய்கிட்டே இருக்காது.
எவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்க முடியும்?
ஆமா, முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட ஆர்கனைஸ்டான பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் அங்க இல்ல. ஸோ இப்போதைக்கு சாப்பாடு இல்ல, அத்தியாவசிய பொருட்கள்லாம் இல்லைன்னு கோவத்துல வெளியே வந்து போராடுறாங்க. அதை ரொம்ப கடுமையா கவர்மெண்ட்டும் ஒடுக்குறாங்க. இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் படிச்சேன். அதாவது என்னன்னா, 5000க்கும் மேற்பட்ட ஈரான் பேக்ட் இராக்கி மிலிட்டன்ஸை உள்ள இறக்கிருக்காங்க கவர்மெண்ட். இந்த மக்களை ஒடுக்குறதுக்காக அவங்கள கொண்டு வராங்க. ஏன்னா இப்ப IRGC எல்லாம் பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மிலிட்டன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்து போராட்டக்காரர்களை ஒடுக்குறதுக்கு முயற்சி பண்றாங்கன்ற ஒரு நியூஸ் படிச்சேன். இது உண்மையா நமக்கு தெரியல, ஆனா முக்கியமான ஒரு மீடியா அவுட்லெட் தான் அதை போடுறாங்க. ஏன் உண்மையான்னு தெரியலன்னு சொல்றேன்னா, இந்த மாதிரியான போர் காலகட்டங்கள்ல மோதல்கள் நடக்கும்போது நிறைய ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ரெண்டு தரப்பும் பண்ணுவாங்க. ப்ரோ அமெரிக்கன் மீடியா என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரானை காலி பண்றதுக்கு இந்த விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்புறம் Russia இரேனியன் சப்போர்ட் இருக்கக்கூடிய மீடியா அதுக்கு எதிராகவும் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எதையும் 100% எடுத்துக்க முடியாது. பட் இந்த மாதிரியான நியூஸும் வந்துட்டு, பட் ஒரு விஷயம் உறுதி, டெஃபினட்டா ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் பப்ளிக்ல எக்ஸிக்யூட் பண்றது, ரொம்ப மோசமான முறையில் எக்ஸிக்யூட் பண்றது, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சர்வாதிகாரிகள் அதை பண்ண தான் செய்வாங்க. அது ஒன்றும் பெரிய நமக்கு ஒன்றும் டவுட்லாம் தேவையில்லை. எலெக்ஷனே நடத்தாம இந்த மாதிரி சர்வாதிகார ஆட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னா, ஃபேர் எலெக்ஷன்ஸ் இல்லாம சர்வாதிகார ஆட்சி நடத்துறாங்கன்னா கண்டிப்பா அவங்க மக்களை கொண்டுதான் ஆட்சி நடத்துவாங்க. அது இல்லாம அவங்களால பண்ண முடியாது. ஸோ அது அங்க நடந்துட்டு தான் இருக்கு. அதுல பிரச்சனை, அதுல டவுட் கிடையாது. ஸோ இந்த விஷயங்களும் ஓடிட்டு இருக்கு. ஸோ ஒன்னு America எக்கனாமிக் ப்ரெஷர் போடுறாங்க, இன்னொன்னு மிலிட்ரி ப்ரெஷரும் அப்ளை பண்ண போறாங்க ஃபிளீட்லாம் வந்தாச்சுன்னா. அது போக உள்ளுக்குள்ள ஈரானுக்கு இந்த சிக்கலும் இருக்கு. ஸோ எப்படி வெனிசுவேலா மேல ஸ்லோவா ப்ரெஷரை ஸ்டெப் பை ஸ்டெப் இன்க்ரீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ஈரான் மேலேயும் அமெரிக்கன்ஸ் இப்ப ஸ்லோவா ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது பார்ப்போம் எங்க போய் முடியுதுன்னு. ஆனா ஒண்ணு என்னன்னா, Trump ஓட இந்த அக்ரஸிவான செயல்பாடு நிறைய நாடுகள் America வுக்கு எதிராகவும் திருப்புது. குறிப்பா இப்ப Greenland லேயே போய் கை வைக்கிறார். ஸோ இப்ப யூரோப்பியன்ஸும் அதிருப்தி இருக்காங்க. நம்ம முந்தானேத்து பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஐரோப்பிய நாடுகள் Greenland க்கு அவங்களோட படைகளை அனுப்புறாங்க. கம்மியான எண்ணிக்கையில் அனுப்புனாலும் படைகளை அனுப்புறாங்க. ஸோ நாங்க அலோவ் பண்ண மாட்டோம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுன்ற இடத்துக்கு போறாங்க. America வுக்கு எதிராகவும் செயல்பட ரெடியாகிறாங்க. இன்னொரு சைட்ல முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா, நேத்து கனடா என்ன பண்றாங்கன்னா, சைனாவோட ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. ஸோ நிறைய பொருட்களுக்கு டேரிஃப்ஸ் எல்லாம் கம்மி பண்றாங்க. America ஒரு சைட்ல டேரிஃப்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சைனா மேல அழுத்தம் போட்டுன்றாங்க, இவங்க டேரிஃப் எல்லாம் கம்மி பண்றாங்க. அதே மாதிரி நிறைய பொருட்களுக்கு சைனாவும் டேரிஃப்ஸை கம்மி பண்ணிருக்காங்க கனடாவுக்கு. ஸோ இப்ப கெனடியன் பிரைம் மினிஸ்டர் சொல்ற விஷயம் என்னன்னா, சைனா கனடா ரிலேஷன்ஸை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும், பலப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த பேசுறாரு. இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ரைட், நம்ம வந்து இனி America வை நம்பி இருக்க முடியாது, டைவர்சிஃபை பண்ணலாம், ஆமா, மற்ற நாடுகளையும் நம்ம நோக்கி போகலாம்.
கவுண்டர் பண்றாங்க.
ஸோ இப்போ கனடாவோட டார்கெட் என்னன்னா, நெக்ஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல அவங்களோட சைனா அந்த இம்போர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம், ஒரு 50% இன்க்ரீஸ் பண்ணுவோம், சைனாவுக்கு போகக்கூடிய அந்த இம்போர்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுன்றது அவங்களோட டார்கெட்ன்றாங்க. ஸோ இதுவும் ஒரு ரிசல்ட் தான். நீங்க ரொம்ப அக்ரெசிவா இருந்தீங்கன்னா உங்களோட பார்ட்னர்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க. ஸோ பார்ப்போம் இது எவ்வளவு தூரம் போய் சேருதுன்னு பார்ப்போம், எங்க போய் நிக்குதுன்னு பார்ப்போம்.
நிறைய விஷயங்களை மட்டும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.